அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் பனமரத்துப்பட்டியிலிருந்து கம்மாளப்பட்டி செல்லும் வழியில் கூட்டாறு பஸ் ஸ்டாப்பிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் 4 ஏக்கர் ரோடு பாயிண்ட்லேயே செம்மண் பூமி வியாபாரத்துக்கு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், குறைஞ்சபட்சம் அரை கிலோமீட்டர் ரோடு பாயிண்ட்டு. அற்புதமான இடம். ஒரு கிணறு, ஒரு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு ஓட்டு வீடு, நீளமான ஓட்டு வீடு, 2 டேங்க் வச்சுருக்காங்க. அற்புதமான இடம், விவசாயத்திற்கு ஏற்ற இடம், தொழில் செய்வதற்கும் ஏற்ற இடம். 4 ஏக்கர் வியாபாரத்துக்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கராவின் விலை 50 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. இந்த நில சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு 99 94 94 08 49. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.